ஆல்ரெடி கவுன்சிலர் பண்ண பிரச்சனையால் பாக்கியா டென்ஷனோட வீட்டுக்கு வந்தா வீட்டில் அதுக்கு மேலே ஈஸ்வரி பாக்கியா கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு வந்த பாக்கியா டோரை நாக் பண்ணி பார்க்கும்போது தான் அது லாக்ல இருக்கிறதே தெரியுது. ஸோ அவங்க டோரை தட்டிக்கிட்டே, அத்தை எழில் யாராவது இருக்கீங்களா? நான் வெளியே இருக்கேன், யாராவது டோரை ஓப்பன் பண்ண வாங்க. அத்தை எழில் யாராவது இருக்கீங்களா? ஆனால் உள்ளே இருந்த ஈஸ்வரியோ, நம்ம எதுக்காக போய் இப்போ டோர் ஓப்பன் பண்ணணும், இவ்வளோ லேட்டாக வர தெரிஞ்சவளுக்கு இங்கே எதுக்காக வரணும்னு தோணுச்சான், பேசாமல் அங்கே இருந்திருக்க வேண்டியது தானே. இவ பண்ண தப்புக்கு இதுதான் அவளுக்கு கொடுக்க வேண்டிய சரியான தண்டனை. யார் பேச்சையுமே கேட்காம இப்படி பணத்தாசையால் ஆடிக்கிட்டு இருந்தா இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே பண்ணாமல் சோஃபால கோவத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனால் வெளியே பாக்கியாவோ, யாராவது இருக்கீங்களா, வந்து டோர் ஓப்பன் பண்ணுங்க, அத்தை எழில் யாராவது இருக்கீங்களா? அப்போ கரெக்டாக கோபியோ தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு வரும்போது பாக்கியோட குரலை கேட்டுடுறாங்க. ஸோ அவங்க உடனடியாக என்ன பாக்கியோட குரல் கேட்குது, அட கேட்டு வேற பூட்டி இருக்கு போலேன்னு சொல்லிட்டு உடனடியாக கேட்டு ஓப்பன் பண்ணுறதுக்காக போக, ஆனால் அவங்கள தடுத்து நிறுத்தின ஈஸ்வரியோ, நிலு கோபி, எதுக்காக நீ அவளுக்கு போயிட்டு கேட்டை ஓப்பன் பண்ணி வர்றதுக்காக போற? அவ இவ்வளோ திமிரோட இருந்தா, அது மட்டும் இல்லாம மணி இப்போ என்ன ஆகுதுன்னு தெரியுதா, 12:30க்கு மேல ஆகுது. ஆனா இவ்வளோ நேரம் கழிச்சு ஒரு பொம்பளை இப்படி லேட்டா வீட்டுக்கு வருவாளா? அப்படி வந்தா என்ன நடக்குன்றதை அவளுக்கு நான் காட்டணுன்றதுக்காக தான் நான் கேட்டை ஓப்பன் பண்ணாம உட்காந்துருக்கேன். நீ ஓப்பன் பண்ண வேண்டாம், இன்னைக்கு முழுக்க அவ வெளியவே இருக்கட்டும். ஆனா கோபியோ, அம்மா நீங்க என்னம்மா புரியாம பேசிட்டு இருக்கீங்க, இவ்வளோ லேட்டா பாக்கியா எப்பவுமே வந்தது கிடையாது, இன்னைக்கு வந்திருக்கானா கண்டிப்பா ஏதாவது விஷயம் இல்லாமலாம் இருக்காது, முதல்ல கேட்டை ஓப்பன் பண்ணி அவகிட்ட ஏன் லேட்டுன்னு கேட்போம், அதுக்கப்புறமா நம்ம மற்றதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்ல. ஆனா ஈஸ்வரியோ, ஆமா ஏன் லேட்டுன்னு கேட்டா மட்டும் அவ என்னன்னு சொல்லிடுவாளோ, ரெஸ்டாரண்ட்ல வேலை இருந்துச்சு அதனால வர லேட் ஆயிடுச்சுன்னு மட்டும் தான் சொல்ல போறேன், நீ வேணா பாக்குறியான்னு சொல்ல. கோபியோ அதை அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நீங்க அமைதியா இருங்கன்னு உடனடியாக கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு, பாக்கியா என்னாச்சு பாக்கியா இவ்வளோ லேட்டா வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க பாக்கியாவோ, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் ஒர்க்கு அதனால தான் அதை முடிக்க லேட் ஆயிடுச்சு. ஆமா இந்த நேரத்தில் நம்மளோட கேட்டை யாரு க்ளோஸ் பண்ணி வச்சது, இங்கே கேட்டை போடுற பழக்கமே கிடையாதேன்னு சொல்ல. ஆனால் ஈஸ்வரியோ, நான் தான் பூட்டி வச்சேன், ஏன்னா இந்த குடும்பத்தோட பாதுகாப்பு எனக்கு ரொம்பவே முக்கியம், அது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி கொஞ்சம் கூட குடும்பத்தை பத்தி யோசிக்காம என்னால் இருக்க முடியாதுப்பா. உடனே பாக்கியாவோ, ஆமா அப்படின்னா நீங்க சோஃபால தான் உட்காந்துருந்தீங்களா, என்னோட குரலை கேட்டதுக்கு அப்புறமாவும் நீங்க டோர் ஓப்பன் பண்ணதுக்காக வரவே இல்லை, ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏன் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? இப்ப நான் கேட்டை ஓப்பன் பண்ணாததெல்லாம் பிரச்சனை கிடையாது, நீ எதுக்காக இவ்வளோ லேட்டா வந்த அதை முதல்ல சொல்லுன்னு சொல்ல. ஆனா பாக்கியா, ஓகே விட்டுருங்க, இதுக்கப்புறம் எந்த விஷயமும் பேச வேண்டாம், நான் லேட்டாக வந்தது தப்பு தான், அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமா நான் சீக்கிரமாக வர ட்ரை பண்ணுறேன், ஓகேவா, போதும் இந்த பிரச்சனையை இதோட விட்டுடலான்னு உடனடியாக அவங்க தன்னோட ரூமுக்கு போக, உடனே இதை பார்த்து தன்னோட ஹீகோ ஹர்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ண ஈஸ்வரியோ, ஏ நான் என்ன பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்ன மேலே போய்கிட்டே இருக்கா, பாத்தியா கோபி, இதுக்கு தான் இவளுக்கு டோர் ஓப்பனே பண்ணாதன்னு சொன்னேன், இப்போ பாத்தியா இவ எவ்வளோ திமிரோட பேசிட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி ஆகணும், எனக்கு இப்போ பதில் தெரிஞ்சே ஆகணும், நான் இந்த வீட்டில் பெரியவன் எதுக்கு இருக்கேன், என்னை கொஞ்சம் கூட நீ மதிக்கவே மாட்டேன்ற, உன் மனசுல என்னை பத்தி நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்க. ஆனா பாக்கியாவும், அத்தை இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க, ஏற்கனவே ரெஸ்டாரண்ட்ல பிரச்சனை விஷயமா நான் செம்ம டென்ஷனோட இருக்கேன், அதனால எதுவா இருந்தாலும் நீங்க உங்களோட மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, என்னை திட்டணும்னா எவ்வளவு வேணாலும் திட்டிருங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காதீங்க, ஏன்னா நான் ஏதாவது கேட்க போய் அதுக்கு ஏதாவது சொல்ல போய் அப்புறம் இந்த பிரச்சனை பெருசாக தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ளீஸ் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வர சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகணும்னு சொல்லிட்டு உடனடியாக தன்னோட ரூமுக்கு போக, ஆனால் ஈஸ்வரியோ ஏ பாக்கியா நில்லு, நான் என்ன பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்ன போய்கிட்டே இருக்கேன்னு கேட்க, ஆனால் பாக்கியாவும் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கன்ற மாதிரி அவங்களோட ரூமுக்கு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி கோபிக்கிட்டா, பாத்தியா கோபி, நான் சொன்னல இவ இப்படிதான் திமிர்த்தனமாக ஆடிக்கிட்டு இருப்பா, இவளோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு வழி தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக பார்க்க, ஆனால் கோபியும் அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா, பாக்கியா ஏதோ ரெஸ்டாரண்ட்ல பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாலே அதை நீங்க கவனிச்சிங்களா? கண்டிப்பா அந்த விஷயமா தான் அவள் லேட்டா வந்திருப்பா. நான் நாளைக்கு என்னன்றதை பார்த்துட்டு அவளை சீக்கிரமா வர சொல்லி சொல்றேன், போதுமா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா ஏற்கனவே பாக்கியா தன்னோட பிரச்சனைகளை யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே கஷ்டத்தோட இருக்கா. இதுக்கு நீங்களும் மேலும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க, போங்க போய் முதல்ல ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள அனுப்பி வச்சுட்டு கோபி, பாக்கியாவுக்கு அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும், அவ இவ்வளோ லேட்டா வந்திருக்கா, அதுவும் அம்மா பேச பேச அவ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கானா, கண்டிப்பா ஏதோ பெரிய டென்ஷன்ல இருக்கான்னு நினைக்கிறேன், முதல்ல அது என்னன்றதை பார்த்தாகணும்னு அடுத்த நாள் காலையிலேயே சீக்கிரமா கிளம்பி பாக்கியாவை பார்க்கறதுக்காக அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா பாக்கியா என்னதான் நைட் அவ்வளோ லேட்டாக வந்தாலும் காலையில எப்பவும் போலயே 4, 4:30க்கெல்லாம் எந்திரிச்சு அவங்களோட வேலைகள் எல்லாத்தையுமே வீட்டில் முடிச்சுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அங்கே கொஞ்சம் லேட்டாக வந்த செல்வியும் பாக்கியாவை பார்த்து, என்னக்கா நீ இன்னைக்கும் கரெக்டான டைம்ல ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்ட போலயே, எப்போ தூங்கினா எப்போ எந்திரிச்ச? அதுக்கு பாக்கியா, இல்லை இல்லை சரியாக தூங்கலை, பட் பரவாயில்ல நம்ம அப்புறமா தூங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அதனால தான் சட்னி சாம்பார்லாம் அரைக்கணும்னு நான் சீக்கிரமாக வந்துட்டேன். இங்கே பாரு சட்னியெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டா சாம்பார் மட்டும் தான் அடுப்பில் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போது காலையிலேயே கவுன்சிலர் பிரச்சனை பண்ணுறதுக்காக மறுபடியுமே தன்னோட ஆளுங்களை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா ரொம்பவே கடுப்போட, இங்கே பாருங்க சார், நேற்று நைட்டுன்றதுனால நான் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு அமைதியாக நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு இருந்துட்டேன். ஆனால் இதுக்கப்புறமாவே என்னால் அப்படி இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வரவும் வராதீங்க, பிரச்சனையும் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு சாப்பாடு தேவைப்பட்டுச்சுன்னா பணத்தை கொடுத்து சாப்பிட்டுட்டு போங்க. அண்ட் ஆல்சோ இங்கே தண்ணி சிகரெட்டுன்னு எந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது. முக்கியமாக நாங்கள் நான்வெஜ் சமைக்க மாட்டோம், நேற்று தான் முதலும் கடைசியமாக இருந்துச்சு. இதுக்கப்புறமா நாங்கள் உங்கள் ஆளுங்களுக்காக மட்டும் இல்லை உங்களுக்காக கூட ஒரு முட்டையை கூட இங்கே வேக கூட வைக்க மாட்டோம். அதனால் தயவு செஞ்சு இங்கேருந்து பிரச்சனை பண்ணாமல் போயிடுங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் போலீஸை கூப்பிட வேண்டியது இருக்கும்னு மிரட்ட ஆரம்பிக்க. ஆனால் இதை கேட்ட கவுன்சிலரும் அவங்களோட அடியாட்களை பார்க்க அடியாட்களும் சிரிச்சுக்கிட்டே, அண்ணா என்னென்ன இந்த பொம்பளை சொல்லுது, நம்ம யாருன்னு முழுசா இதுக்கு தெரியல நினைக்கிறேன், போக போக தெரிஞ்சுக்குவோம். சரி உட்காருண்ணே, நேற்று தோசை சாப்பிட்டோம், இன்னைக்கு வேற ஏதாவது சாப்பிட்டு பார்ப்போமா, சரி உங்க கடையில என்ன இருக்கு அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க பார்ப்போம்னு சொல்ல, ஆனா பாக்கியாவோ கட் அண்ட் ரைட்டா முதல்ல நேற்று சாப்பிட்டதுக்கு பணத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அடுத்த வார்த்தை பேசுங்க, எல்லாத்துக்கும் மேல நான் சொன்னது சொன்னதுதான், இதுக்கப்புறம் இங்க ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அப்புறம் நான் யாருன்னு நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். செல்வி நான் சொல்ற வரைக்கும் இவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக அங்கே போயிட்டு வேற ஒரு கஸ்டமரை பார்க்க ஆரம்பிக்க, அப்போ இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான கவுன்சிலரோட அடியாட்களும் கவுன்சிலரை பார்க்க கவுன்சிலரும் செம்ம டென்ஷன் ஆகிட்டு உடனடியாக கோபத்தோட அவங்க உட்கார்ந்திருந்த சேரை தள்ளி விட்டுட்டு எந்திரிக்க இதை பார்த்துட்டு பதறி போன பாக்கியாவோ அதிர்ச்சியில பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அவங்களோட அடியாட்களோ உடனடியாக அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே கோபத்தோட வெளியே துரத்த அவங்களுமே பயந்து போய் வெளியே ஓடிடுறாங்க. இதை பார்த்துட்டு செல்வியும், அண்ணா தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாதீங்கண்ணா, நாங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்துட்டு ரொம்பவே கஷ்டத்துல தானே இங்கே வந்திருக்கோம், அதனால ப்ளீஸ் நான் தயவு செஞ்சு இங்கேருந்து போங்கண்ணே, உங்களுக்கு என்ன வேணும், காலையில டிஃபன் தானே வேணும், அதை நான் பார்சல் கூட பண்ணி தந்துடுறேன், தயவு செஞ்சு இங்கே பிரச்சனை பண்ணாதானே அப்படின்னு சொல்ல. ஆனால் கவுன்சிலரும், ஏய் நீ என்கிட்ட பேசாத, என்னை அவமானப்படுத்துற மாதிரி பேசினா இவ என்கிட்ட பேசணும், இங்கே பாரு இப்பவே நான் கேட்டதெல்லாம் எனக்கு வேணும், முக்கியமாக ஆம்லேட் மட்டும் இல்லை சிக்கன் ஃப்ரையே எனக்கு இப்போ வேணும், டேய் போய் சோடாவும் கோட்டரும் எடுத்துட்டு வாங்கடா, நான் இங்கேயே உட்காந்து காலையிலேயே குடிக்க போகிறேன், என்னோட கெத்து என்னன்றதை இந்த பொம்பளைக்கு நான் காட்டாமல் இந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேன்னு சொல்ல உடனே அந்த அடியாட்களும், அண்ணா இது வேற பொம்பளைங்க நடத்துகிற ரெஸ்டாரண்ட்டாக இருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாண்ணே, ஏன்னா இது வேற பெரிய இடம்னு சொல்லுதுன்னு அவங்களோட காதில் எடுத்து சொல்ல. ஆனால் கவுன்சிலரோ அவங்களோட ஆட்கள் முன்னாடியே பாக்கியா தங்கிட்ட அவமானமாக பேசினதை பொறுக்க முடியாமல் அவங்களோட அடியாட்களோட கண்ணத்தில் பல்லான்னு ஒரு அறையை விட்டு, ஏய் நான் சொல்கிறதை இப்போ பண்ணுறீங்களா இல்லைனா உங்களுக்கும் நான் யாருன்றதை காட்டட்டுமா? உடனே அடியாட்கள் பயந்து போய் அவங்க கேட்ட சரக்கை வாங்குறதுக்காக போக இந்த பக்கம் செல்வியும் அக்கா அக்கா பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு நினைக்கிறாங்க, அந்த ஆளுக்கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு மட்டும் கேட்டு நீ எப்படியாவது அவங்கள இங்கேருந்து அனுப்ப பாருக்கான்னு சொல்ல. ஆனால் பாக்கியாவும், இல்லை செல்வி இந்த விஷயத்தெல்லாம் மன்னிப்பு கேட்டோ இல்லைன்னா சமாதானம் செஞ்சோ சரி பண்ண முடியாது, இதுக்கெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியணும். உடனடியாக அவங்களோட ஃபோன் எடுத்து போலீஸ்க்கு கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு கடுப்பான கவுன்சிலரும், என்ன இந்த ஏரியா எஸ்ஐக்கு தானே கால் பண்ற, அவனை கூப்பிடு, அவன் என்கிட்ட இருந்து நிறையவே வாங்கியிருக்கான், ஸோ இங்கே வந்தா அவன் எனக்கு சாதகமாக தான் பண்ணுவான்னு சொல்ல. ஆனால் பாக்கியா கெத்தா, இல்லை இல்லை நான் டிஜிபிக்கு கால் பண்ணுறேன்னு சொல்ல இதை கேட்டுட்டு கவுன்சிலர் செம்ம ஷாக்கோட எந்திரிச்சு நிற்க. ஆனால் பாக்கியாவும் இன்னும் நேரம் கெட்டு போகல, ஒழுங்கு மரியாதையாக உன்னோட ஆளுங்களை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பி போ, ஏன்னா இன்னும் ஒரு நிமிஷம் இங்கே நீ நின்று பிரச்சனை பண்ணுன நான் அவ்வளோதான், என் பவர் என்னன்றதை உனக்கு காட்ட வேண்டியது இருக்கும், ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி அவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா ஒன்றும் சும்மா பண்ணிட்டு இருக்கல, எனக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் நிறையவே இருக்கும், அதை முதல்ல பயன்படுத்த வேண்டாம் நினைச்சேன், ஆனால் உன்ன மாதிரி கேவலமான ஆட்கள் கிட்ட இந்த மாதிரி விஷயத்த பயன்படுத்தலைனா தான் தப்புன்னு சொல்லிட்டு இப்போ போறியா இல்லையான்னு சொல்ல இதை பார்த்துட்டு கவுன்சிலரோட ஆட்களும், அண்ணா வந்துருங்கண்ணே, ஏற்கனவே எலெக்ஷன் விஷயமா தலைவர் வேற நம்மளை எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இந்த பொம்பளை வேற டிஜிபி லெவலுக்கு போகுதுன்னு சொல்லுது, அதனால பதவியே பறிக்கிற அளவுக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்னு முதல்ல வாங்கண்ணே எலெக்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறமா இந்த பொம்பளைய பார்த்துக்கலான்னு சொல்ல உடனே கவுன்சிலருமே வேற வழி இல்லாம நான் இப்ப போறேன், ஆனா உனக்கு பயந்து போறேன்னு நினைக்காத, நான் வருவேன் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டே போக பார்க்க. ஆனா அதை கொஞ்சம் கூட கண்டுக்காத பாக்கியாவும், ஏ ஒரு நிமிஷம் நில்லு, முதல்ல நேற்று சாப்பிட்ட சாப்பாடுக்கும் நீ பண்ணின நாசத்துக்கும் பணத்தை எடுத்து வச்சுட்டு இங்கேருந்து போன்னு சொல்ல, இதை பார்த்துட்டு கவுன்சிலர் கோவத்தோட அவங்களோட பாக்கெட்ல இருந்த கட்டுக்கட்டான பணத்தை எடுத்து முன்னாடி வைக்க, அதுலேருந்து தனக்கு தேவையான பணத்தை மட்டும் எடுத்த பாக்கியாவும் மீதி பணத்தை கவுன்சிலரோட முகத்துக்கு முன்னாடியே நீட்ட, அதை கோவத்தோட கவுன்சிலருமே வாங்கி அவங்களோட பாக்கெட்குள்ளே வச்சுட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்டின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு செல்வியும், அக்கா என்னக்கா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையேக்கா, உன்னை பார்க்க எனக்கு உண்மையாவே பெருமையா இருக்குக்கான்னு சொல்ல, ஆனால் பாக்கியாவும் சரி செல்வி முதல்ல இந்த இடத்த க்ளீன் பண்ணுவோம், அடுத்து கஸ்டமர்ஸ் வந்தால் அவங்களுக்கு இல்லைன்னா இது கொஞ்சம் பிடிக்காம இருக்கும்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ இது எல்லாத்தையுமே கோபி வெளியே நின்று ரொம்பவே ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆரம்பத்துல இருந்து கவுன்சில் கிட்ட பாக்கியா எவ்வளோ கெத்தா பேசுனாங்களோ அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பாக்கியாவை இன்னுமே ரொம்பவே வியப்போட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், பாக்கியா ஒரு வழியா இந்த கவுன்சிலரோட பிரச்சனையை அவங்களாவே தீர்த்து வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பாக்கியா பண்ண விஷயத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? பாக்கியா இவ்வளோ கெத்தா நடந்துக்கிட்டது கோபிக்கு கண்டிப்பா இவ்வளோ ஆச்சரியமா இருந்ததுல தப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல பாக்கியா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரி தீர்வு காணணுன்ற விஷயத்தை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் இவங்க எப்படிதான் ஈஸ்வரியோட பிரச்சனையை தீர்த்து வைக்க போறாங்க? ஏன்னா பாக்கியோட வாழ்க்கைக்குள்ள இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே ஈஸ்வரி தான். ஏன்னா ஈஸ்வரியால தான் பாக்கியா மனதளவுலையும் சரி தன்னோட பிஸ்னஸ் லெவலையும் சரி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், பாக்கியாவுக்கு ஈஸ்வரியோட தொல்லை எப்போதான் தீரும்? அதை தீர்த்து வைக்கிறதுக்கு பாக்கியா என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.